இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் நாகநாதன். இவருக்கு வயது 51. கடந்த மாதம் 15ஆம் தேதி மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த சாவரப்பட்டி 4 வழி சாலை பின்புறம் இருக்கக்கூடிய மொட்டாம்பாறை என்னும் இடத்தில் அழுகிப்போன நிலைமையில் கிடந்தார். யார் இவரை கொலை செய்தார்கள் என்று தெரியவில்லை. சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஒரு டிராவல்ஸ் நிறுவனத்தில் 9 வருடமாக இவர் டிரைவராக இருந்திருக்கிறார். இவருக்கு கல்யாணமாகி 3 குழந்தைகளும் இருக்கிறார்கள். கடந்த மாதம் 5ஆம் தேதி சென்னையிலிருந்து குற்றாலத்துக்கு காரை எடுத்துக்கொண்டு ஒரு ட்ரிப்புக்காக நாகநாதன் ஓட்டி வந்துள்ளார். அந்த காரில் ஒரு பெண் உட்பட 4 பேர் வந்துள்ளனர். 9ஆம் தேதி வந்து விடுவேன் என்று ஓனரிடம் சொல்லிவிட்டு போனவர்தான். அதன் பிறகு இவர் வரவே இல்லை. செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனால் மதுரை மாவட்ட எஸ்பி உத்தரவின் பேரில் விசாரணையில் 2 தனிப்படைகள் அமைத்து போலீசார் இறங்கினர். அப்போதுதான் ஜெயசுதா என்கின்ற பெண்ணினுடைய பெயர் அடிபட்டது. இவர்தான் அந்த காரில் சென்றுள்ளார். ஜெயசுதா திருச்சியை சேர்ந்தவர். இவருக்கு 30 வயது ஆகிறது. நல்ல படித்த பெண். இவருடன் பெரோஸ் அகமது என்கிற 34 வயதுக்காரரும், விராலிமலையை சேர்ந்த 30 வயதான ஹரிஹரன் என்பவரும், காஞ்சியை சேர்ந்த 24 வயதான ஜெகதீசன் என்பவரும் ஆகிய 4 பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பட்டதாரியான ஜெயசுதாவும் பெரோஸ் அகமதுவும் கிளாஸ்மேட்ஸ்கள். மற்ற 2 பேரும் நண்பர்கள். ஜெயசுதா சென்னையில் மசாஜ் சென்டர் நடத்தி வந்துள்ளார். பிறகு பெரோஸ் அகமதுடன் சேர்ந்து புதுச்சேரியில் ஓட்டல் ஒன்றையும் நடத்தியுள்ளார். அந்த ஹோட்டலில் லாபம் கிடைக்கவில்லை. இதனால் கார்களை கடத்தி விற்கலாம் என்று 4 பேரும் திட்டம் போட்டுள்ளனர். வழக்கமாக காரை வாடகைக்கு புக் செய்துவிட்டு டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் ஜெயசுதா உட்கார்ந்து கொள்வாராம். வளவளவென பேசிக்கொண்டே வருவாராம். திடீரென ஒரு இடத்தில் காரை நிறுத்தி டிரைவரை ஏதாவது வாங்கி வரும்படி சொல்வாராம். டிரைவர் கடைக்கு சென்றதுமே காரை அப்படியே கடத்தி கொண்டு வந்து விடுவாராம் ஜெயசுதா. அந்த காரை விற்று 4 பேரும் பங்கு போட்டுக் கொள்வார்களாம். இப்படிதான் நாகநாதனையும் காருக்குள் உட்கார்ந்து கொண்டு அவரை கடைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் நாகநாதனோ எங்கே வண்டியை நிறுத்தினாலும் கார் சாவியை தன்னுடனேயே எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார். இதுதான் ஜெயசுதாவுக்கு கடுப்பாகிவிட்டது. அதனால் அந்த 4 பேருமே சேர்ந்து நாகநாதனின் கழுத்தை ஒரு கயிற்றால் இறுக்கி கொன்றுவிட்டு சடலத்தை அங்குள்ள பகுதியில் வீசிவிட்டு பின்னர் காரையும் கடத்தி உள்ளனர். அந்த காரை திருச்சியில் ஒருவரிடம் 20,000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி கொண்டு அதை விற்றுள்ளனர். அந்த பணத்தை கொண்டு ஆந்திரா, பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு ஜாலியாக சென்றுள்ளனர். இந்த தகவல்களை அடுத்து ஜெயசுதா உள்ளிட்ட 4 பேரிடமும் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.